கதை நேரம்.
பழமொழி கதைகள். எது கிடைத்தாலும் மகிழ்ச்சியே. பல வருஷங்களுக்கு முன்னாடி மறவர்மன் ராஜசிம்மன் அப்படிங்கிற மன்னன் மதுரைய ஆண்டுகிட்டு வந்தான். அப்படி இந்த மன்னர் மதுரைய ஆட்சி பண்ணிக்கிட்டு வரும்போது அவருக்கு தத்தன் அப்படிங்கிற காவலாளி ஒருத்தன் ரொம்ப துணையாக இருந்தான். இந்த தத்தனோ அரண்மனையில வாயில் காப்பாளனாக வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். இவனோ இந்த மன்னர்கிட்ட ரொம்ப விசுவாசமா இருந்தான். இந்த மன்னருக்கோ வேற நாட்டு ஒற்றர்கள் மூலமாக பல சமயம் பல ஆபத்துகள் வந்திருக்கு. அப்படி இந்த ஆபத்துகள்ல இருந்தெல்லாம் இந்த தத்தனோ மன்னரை பல சமயம் காப்பாத்திருக்கான். இந்த தத்தன் தன்னுடைய வீட்டுல ரொம்ப ஏழ்மை நிலையில இருக்கிறத தெரிஞ்ச இந்த மன்னரோ அவனோட ராஜ்ய விசுவாசத்தை பாராட்டும் விதமாக அந்த நிலைய போக்கணும் அப்படின்னு நினைச்சாரு. அப்படி நினைச்சது மட்டும் இல்லாம ஒரு நாள் ஒரு பாத்திரம் நிறைய பொன்னும் மணியும் போட்டு அதை நல்லா இருக்க மூடி இந்த காவலாளியான தத்தன் கிட்ட கொடுத்து அவன் வீட்டுக்கு போகும்போது அதை எடுத்துட்டு போக சொன்னாரு. இப்படி மன்னர் தனக்கு ஒரு பாத்திரத்தை பரிசாக கொடுத்தார் அப்படின்னு அது ரொம்ப சந்தோஷமாக இந்த தத்தனும் வாங்கிக்கிட்டான். அதை வாங்கிக்கிட்டு அவனோட வீட்டுக்கு போயிட்டே இருந்தான். அப்படி போற வழியில ஒரு துறவி ஒருத்தர் வந்தாரு. அப்படி எதிர்பட்டு வந்த இந்த துறவியோ, தம்பி, நீனு உன் கையில வச்சிருக்க பாத்திரத்தை எனக்கு தரியா? நானு 4 இடத்துக்கு போக வேண்டியவன், சாப்பாடு அதுல போட்டு வச்சுக்குவேன், சும்மா ஒன்னும் நீ தர வேண்டாம், உனக்கு ஒரு பொற்காசு தரேன் அப்படின்னு இந்த துறவியும் சொன்னாரு. ஓ, ஒரு பொற்காசு தரீங்களா? சரி சரி, இந்தாங்க, இது நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு அந்த பாத்திரத்தை இந்த துறவிக்கிட்டேயே கொடுத்துட்டான் இந்த தத்தன். ஏன்னா ஏழ்மை நிலையில இருக்கிற இந்த காவலாளிக்கோ ஒரு பொற்காசுங்கிறது நிறைய பணம். அதனால அதை சந்தோஷமா வாங்கிக்கிட்டு இந்த துறவி கிட்ட அந்த பாத்திரத்தையும் கொடுத்தான். இந்த பாத்திரத்துல என்ன இருந்துச்சு அப்படின்னு அவனுக்கு தெரியாததால அவன் கையில இருந்த அந்த ஒரு பொற்காசே அவனுக்கு ரொம்ப மகிழ்ச்சி கொடுத்துச்சு. அப்புறம் இந்த பாத்திரத்தை வாங்கிக்கிட்ட இந்த துறவியோ அதை நேர அரசர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து அவர்கிட்ட இருந்து இனாம் வாங்கிக்கிட்டு போனாரு.
இப்படி இது நடந்ததுக்கு அடுத்த நாளும் ஒரு பாத்திரத்துல சில பொருட்களை வச்சு அதை மூடி இந்த காவலாளி தத்தன் கிட்ட இந்த மன்னர் கொடுத்தாரு. அன்னைக்கு இந்த தத்தன் கிட்ட இருந்த இந்த பாத்திரத்தை அரசாங்க ஊழியன் ஒருத்தன் 2 பொற்காசுகளை கொடுத்து அவங்கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டான். ஆஹா, இது என்னடா இது, நேத்திக்கு நம்ம கிட்ட இருந்த பாத்திரத்தை வழியில வந்த துறவி ஒரு பொற்காசு கொடுத்து வாங்கினாரு. இன்னிக்கோ நம்ம அரண்மனையிலே இருக்கிற ஊழியன் ஒருத்தன் 2 பொற்காசுகள் கொடுத்து வாங்கிக்கிறானே. ஆஹா, மன்னர் நமக்கு கொடுக்கிற பாத்திரத்துக்கு இத்தனை மதிப்பா அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டான். ஆனா இது மட்டும் இல்லாம அதுக்கு அடுத்த நாளும் 3வது நாளாக ஒரு பாத்திரத்துல ஒரு முத்து மாலையை வச்சு இந்த காவலாளி கிட்ட கொடுத்தாரு அரசன். அன்னிக்கோ இதே அரண்மனையில இருந்த வேற ஒரு ஊழியன் 3 பொற்காசுகளை கொடுத்து இந்த காவலாளி கிட்ட இருந்து பாத்திரத்தை வாங்கிக்கிட்டு போய் அரசன் கிட்ட கொடுத்தான். இப்படி 3 நாட்களாக பரிசுகளை கொடுத்து அனுப்பியும் இந்த காவலாளி தத்தனோட வறுமை நீங்கவே இல்லை அப்படிங்கறதையும் அவன் எதுக்கும் ஆசையும் படல அப்படிங்கறதையும் இந்த மன்னர் உணர்ந்தாரு. அதனால திரும்பவும் ஒரு பாத்திரத்துல பொன்னும் பொருளும் வச்சு இந்த தத்தன் கிட்ட கொடுத்தாரு மன்னர். அப்படி கொடுத்த பாத்திரத்தை அரசரை வணங்கி அதை வாங்கும்போது பாத்திரத்தோட மூடி திறந்துடுச்சு. அதுல இருந்த பொன்னும் பொருளும் அப்படியே கீழையும் விழுந்துச்சு. அப்பதான் இந்த காவலாளி தத்தனுக்கு உண்மை நிலவரம் புரிய வந்துச்சு. இப்படி தொடர்ந்து 3 நாட்களாக பாத்திரம் நிறைய பரிசு கொடுத்தும் போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து அப்படிங்கிற பழமொழிக்கு ஏத்தபடி இந்த காவலாளி தத்தன் பாத்திரத்துல என்ன இருக்குன்னே தெரியாம அடுத்தவங்க கிட்டயே கொடுத்துக்கிட்டு இருந்தான். அதை தெரிஞ்சுக்கிட்ட இந்த மன்னரோ நல்லபடியாக இந்த பாத்திரம் தத்தன் கிட்ட இந்த முறை சேரும்படி செஞ்சாரு. மேலும் அதுல இருந்த பொருட்களை என்ன இருக்கு அப்படிங்கறதையும் அவனுக்கு தெரியும்படியும் உணர்த்தினாரு. இதுக்கப்புறமா இந்த மன்னரோ நல்லபடியா தத்தன் கிட்ட இந்த பொருட்கள் சேர்ந்ததை நினைச்சு ரொம்ப மனநிறைவடைஞ்சாரு. அவ்வளோதான்.